மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளராக எம்.ஏ. பேபி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மதுரையில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள எம்.ஏ. பேபிக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள தோழர் எம்.ஏ. பேபிக்கு விசிக சார்பில் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் என்றும், தோழர் சீதாராம் யெச்சூரியுடன் இணைந்து களமாடியது போல் தோழர் பேபியுடனும் இணக்கமாக பயணிப்போம் என்றும், வலதுசாரி பெரும்பான்மைவாத சனாதன பாசிசத்துக்கு எதிராக இடதுசாரி முற்போக்கு ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பதில் தோழருக்கு விசிக உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமாரும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மாணவ பருவத்திலேயே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்த அவர் சட்டமன்ற உறுப்பினராக, மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறார் என்றும், கேரளாவில் அமைச்சராகவும் இருந்துள்ளார் என்றும், பாசிச தாக்குதல் தீவிரமடைந்திருக்கும் சூழலில் அதற்கு எதிரான பரந்துபட்ட ஐக்கிய முன்னணியை கட்டுவதில் தோழர் சீதாராம் யெச்சூரியைப் போல இவரும் செயல்படுவார் என நம்புகிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.